வணக்கம் தோழர்களே, இன்றைய நம்முடைய அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய சொல்வீச்சின் நாயகர் அற்புதமான தத்துவ ஞானி ஆண்டனி ஃப்ளூ அவர்கள். ஆண்டனி ஃப்ளூ உலகத்தின் அனைத்து தத்துவங்களையும் ஒன்றிணைத்த ஒரு தலைசிறந்த ஒரு தத்துவார்த்த ஒருங்கிணைப்பாளர் என்று எஸ்.வி. ராஜதுரை அவர்கள் இவரை பற்றி ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அறிஞர் ஆண்ட்ரூ ஃப்ளோ சொல்லுகின்றார், communism is socialism, collectivism, individualism altogether என்று சொல்லுகின்றார். நம்முடைய கம்யூனிசம் என்பது வேறொன்றும் அல்ல, அதுதான் சோசலிசம், அது கலெக்டிவிசம், அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற கலெக்டிவான ஒரு ஒன்றிணைத்து செயல்படுகின்ற ஒன்று, அது ஒவ்வொரு தனி மனிதனையும் போற்றுகின்ற ஒன்று, எல்லாம் இணைந்ததுதான் கம்யூனிசம் என்பது இதன் பொருள். இப்போது நாம் இன்றைக்கு அறிமுகம் செய்ய இருக்கும் அற்புதமான புத்தகத்திற்குள் நுழைவோம். இன்று நாம் அறிமுகம் செய்ய விரும்புகின்ற புத்தகம் இதோ என்னிடம் இருக்கிறது. இந்த மிக சிறிய புத்தகம், ஆனால் இது ஒரு பெரிய வான வெடி. இந்த வெடி 231 பக்கங்கள் மட்டும் கொண்ட வெடி. இந்த புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு 1959. ஆச்சரியமா இருக்கிறது அல்லவா? இந்த புத்தகத்தின் தலைப்பு the space age. The space age என்கிற இந்த புத்தகத்தை எழுதியவர் யூரி ஷொலென்கோ. யூரி ஷொலென்கோ எழுதிய இந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தில் நம்முடைய ஜால்கோவ்ஸ்கி இருக்கிறார். இதிலிருந்து தொடங்கி இந்த புத்தகத்தின் அற்புதங்கள் என்னவென்றால், வருங்காலத்தில் ஸ்பேஸ் ஏஜ் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் மனிதர்கள் விண்வெளியை பயன்படுத்தப் போகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த பூமியும் பிரபஞ்சமும் மனிதனை பயன்படுத்தின, இப்போது மனிதன் இந்த பிரபஞ்சத்தை பயன்படுத்தப் போகிறான் என்று அறிவித்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய அடிப்படை சாரம் இரண்டு விஷயங்களால் ஆனது. ஒன்று, எது நடக்கும் எது நடக்காது, பார்ட் 1 ரியாலிட்டிஸ். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கனவு, இதெல்லாம் சரியாக வரும், இதெல்லாம் வெறும் ஃபிக்ஷன் என்று அறிவித்த தைரியமான புத்தகம். 59 எழுதப்பட்ட இந்த புத்தகத்தில் இப்படிப்பட்ட அற்புதமான ஓவியங்கள் இருக்கின்றன. இந்த அற்புதமான நூலாசிரியர் அவரே வரைந்த ஓவியங்கள் அவை. இந்த நூலாசிரியர் நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால், எதிர்காலத்தில் இந்த புவியில் என்ன மாதிரியான இங்கிருந்து செல்லக்கூடிய மாற்று கிரகத்தினுடைய குடியிருப்புகள் இருக்கும், மனிதன் பூமியை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று இந்த புத்தகம் நம்பிக்கை தருகிறது. இந்த புத்தகம் சொல்கிறது, இந்த பூமியை தன்னுடைய தாய் வீடாக வைத்துக்கொண்டு இந்த பூமியை காப்பாற்றி பாதுகாத்து எல்லா வகையிலும் இதை சிறப்பான ஒரு கோளாக உருவாக்கிவிட்டு மனிதன்தான் ஏனைய கோள்களுக்கு சென்று மாற்று கிரகவாசிகள் இருந்தாலும் அவர்களை அடிமைப்படுத்தி தான் அவற்றை ஆளப்போகிறான் என்று ஒரு கருதுகோளை இந்த புத்தகம் முன்வைக்கிறது. நம்முடைய சயின்ஸ் ஃபிக்ஷன், நம்முடைய விஞ்ஞானிகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் எல்லாம் என்ன சொல்கிறது என்றால், ஏதோ ஒரு மாற்று கிரகவாசிகள் நம் மீது படையெடுத்து வருவார்கள், நம்மை அடிமையாக்கி விடுவார்கள், பூமியை ஆக்கிரமிப்பார்கள் என்று நம்மை அச்சுறுத்துகின்றன. இந்த சோவியத் புத்தகம் சொல்கிறது, இல்லை, மனிதன்தான் அங்கு செல்ல இருக்கிறான், அவர்களை ஆளப்போகிறான், இந்த புவியினுடைய அழகுக்காக அங்கிருந்து செல்வங்களை கொண்டு வந்து இங்கு சேர்க்கப் போகிறான் என்று அறிவிக்கிறது. சோவியத்துகளின் கண்டுபிடிப்பில் மிக மிக முக்கியமான அற்புதமான விஷயம் சிந்தட்டிக் ரப்பர். இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய சிந்தட்டிக் ரப்பர் பல பல விஷயங்களுக்கு பயன்படுகிறது. மருத்துவத்துறையில் பயன்படுகிறது. கையில் உரையாக அணிந்து கொண்டு நம்முடைய மின்சாரத்துறை பயன்படுத்துவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த சிந்தட்டிக் ரப்பர் 1928 சோவியத் யூனியனில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை கண்டுபிடித்தவர் செர்ஜி லெபடோவ் என்கிற ஒரு அறிஞர். இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்கு போகிறோம். இகோர் Kurchatov மிக பிரபலமான இயற்பியல் விஞ்ஞானி. இகோர் Kurchatov 1903ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் லெனின்கிராட் பாலிடெக்னிக் கல்லூரியில் மிக சிறிய வயதிலேயே சென்று இணைந்து விட்டவர். அது என்ன மிக சிறிய வயதிலேயே சென்று இணைந்து விட்டவர் என்றால், இந்த பல்கலைக்கழகத்தினுடைய காவலாளியின் மகன் இவர். அந்த பல்கலைக்கழகத்துக்கு உள்ளேயே வளர்ந்தவர். ஏனென்றால் அந்த காவலாளியின் குடும்பம் அங்கேயே தான் இருந்தது. அவரை பற்றி எழுதுகின்ற பொழுது 2016ஆம் ஆண்டு Kurchatov என்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி படம் வெளிவந்தது. இந்த படத்தை பார்த்துதான் நான் இவற்றை தெரிந்து கொண்டேன். இப்போதும் கூட நெட்ஃபிளிக்ஸில் இந்த படத்தை நீங்கள் விரும்பினால் பார்க்க முடியும். ஒரு காவலாளியின் மகன், அந்த காவலாளியின் குடும்பம் அங்கேயே வசிக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் வளாகத்திற்குள் சுற்றி திரிகிறான் அந்த சிறுவன். பள்ளிக்கூடங்களை விட சிறு வயதிலேயே பல்கலைக்கழக வகுப்புகளுக்கு ஜன்னல் வழியாக கவனிக்கின்ற ஒரு பெரிய பழக்கம் அவனுக்கு ஏற்படுகிறது. இந்த பழக்கத்தின் மூலம் பலருடைய உரைகளை அவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். குட்டி குழந்தையாக இருக்கும் பொழுதே ஒரு லாலிபாப்பின் மீதும் ஒரு சாக்லேட்டின் மீதும் ஏற்படுகின்ற கவர்ச்சி அவனுக்கு இயற்பியலின் மீது ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த அறிஞர் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் குறித்த பேரறிஞனாக பிற்காலத்தில் உருவாகிறான். சிட்டி 40 என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்தில் சோவியத்தினுடைய 1949ஆம் ஆண்டின் முதல் அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தியவர் Kurchatov. Father of Soviet nuclear weapons என்று அவரை அழைக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் அதற்கு சமமான பெரிய ஒரு அணு உலையை ஏற்படுத்தி ஆய்வுகளை மேற்கொண்ட சிட்டி 40 என்கின்ற செலான் பிளிங்க் 40 சிட்டியினுடைய அந்த ஆய்வகத்தை உருவாக்கி அதிலே அனைத்தையும் சாதித்து காட்டியவர் Kurchatov அவர்கள். இப்படிப்பட்ட Kurchatov ஒரு அணு உலை அறிஞர் மட்டுமல்ல, இந்த திரைப்படம் சொல்கிறது அவர் ஒரு மேண்டலின் இசை கலைஞர் என்று.
அவர் உருவாக்கி கொடுத்தது என்ன? உலகின் முதல் சைக்ளோட்ரானை உருவாக்கியவர் என்கிற பெயர் பெற்றவர் அவர். 18 சோவியத்துகளினுடைய அணு உலைகளை உருவாக்கி கொடுத்தவர். இந்த டாக்குமெண்ட்ரி படம் சொல்கின்றது, கேட்டலிஸ்டிக் கன்வெர்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பல வகையான பொருட்களை யுரேனியமாக மாற்றுகின்ற ஒரு வித்தையை அவர் கற்றிருந்தார் என்று சொல்கிறது. பொதுவாக யுரேனியம் அவ்வளோ எளிதில் கிடைக்காது. ஆனால் மற்ற வேதிப்பொருட்களை யுரேனியமாக மாற்றக்கூடிய வித்தைகளை Kurchatov கற்றிருந்தார் என்று அந்த திரைப்படம் ஆச்சரியத்தோடு நமக்கு முன்வைக்கிறது. பல முறை எப்படியாவது அவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று உலகெங்கிலும் இருந்து பல வகையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதெல்லாம் அவற்றையெல்லாம் தாண்டி பல ஆண்டுகள் வாழ்ந்து 1960ஆம் ஆண்டு வெற்றிகரமாக 18 அணு உலைகளையும் சோவியத்துகளுக்கு பரிசளித்துவிட்டு Kurchatov காலமாகிறார். இப்போது நாம் இந்தியாவினுடைய நம்முடைய சோவியத்துகளின் அறிவியல் நிறம் சிவப்பு பகுதிக்கு வருகிறோம். Indian Soviet global positioning with ground accuracy programme என்கிற ஒரு ப்ரோக்ராம் 1975 கையொப்பமான ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் ஜியோடெசி என்கிற ஒரு கல்வி முறைப்படி இந்தியாவில் 1500 விஞ்ஞானிகளை சோவியத் நாடு தத்தெடுத்துக் கொள்கிறது. அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. இந்த விஞ்ஞானிகள் சேட்டிலைட்டுகளை அதனுடைய ஆர்பிட்டில் ஃபிக்ஸ் செய்வதற்கான மூளையை வளர்த்துக் கொள்கிறார்கள். காவலூரில் ஒரு அருமையான சேட்டலைட் ட்ராக்கிங் சிஸ்டம் கொண்ட ஒரு மையத்தை சோவியத்துகள் உருவாக்கி கொடுக்கிறார்கள். இந்த மையத்தின் மூலம் சோவியத் மற்றும் இந்தியா இரண்டு நாடுகளுமே பல புள்ளி விவரங்களை தனக்கு எடுத்துக்கொண்டு தங்கள் ஆய்வுகளிலே ஈடுபட தொடங்குகின்றார்கள். குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் என்கின்ற விதத்தில் முதன் முதலில் இந்தியாவில் இந்தியா இங்கிலாந்து விளையாடிய ஒரு கிரிக்கெட் போட்டியை தொலைக்காட்சியில் காட்டிய பெருமை சோவியத்தினுடைய செயற்கைக்கோளை சாரும். இது 1975 பிரம்மாண்ட சாதனை. இந்தியாவின் அறிவியலின் நிறமும் சிவப்புதான் தோழர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.